மண்ணின் மீது மனிதனு காசை மனிதன் மீது மண்ணு காசை மண்ணின் மீது மனிதனு காசை மனிதன் மீது மண்ணு காசை மண் தான் கடைசியில் ஜெயிக்கிறது இதை மனம்தான் உணர மறுக்கிறது கையில் கொஞ்சம் காசு இருந்தால் நீதானதற்கு எஜமானன் கழுத்து வரைக்கும் காசு இருந்தால் அதுதான் உனக்கு எஜமானன் வாழ்வின் அர்த்தம் புரிந்துவிடு வாழ்க்கையை மாறி குடித்துவிடு ஒருவன் ஒருவன் முதலாளி உலகில் மற்றவன் தொழிலாளி நிதியை நினைப்பவன் ஏமாளி அது வென்று முடிப்பவன் அறிவாளி பூமியை வெள்ள ஆயுதம் எதற்கு பூ பறிக்க கோடறியதற்கு